நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால எங்கிதான் நீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.
இந்த அருமையான 8 மாதங்களை கடந்து 9வது மாதத்தின் அதிகாலையிலே ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை கேட்கும்படியாய் வந்திருக்கிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஆண்டவர் உன்னை கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
நீங்க நல்ல புரிஞ்சீங்க, நீங்க ஆராதிக்கிற தேவன், உங்களை அழைத்த தேவன், உங்களை தெரிந்து கொண்ட தேவன், உங்களை நடத்தி வந்த தேவன் உங்களை கனப்படுத்தும்படி அழைத்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை கனப்படுத்தும்படியாய் அழைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம்.
அருமையானவர்களே, உங்கள் குடும்பத்திலே உங்களை தேவன் கனப்படுத்தும்படியாய் தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். நான் உங்களை கனப்படுத்துகிற தேவன் என்ற வார்த்தை, இந்த ஒரே ஒரு வார்த்தையை ஆண்டவர் இந்த 9வது மாதத்திலே உன் உள்ளத்திலே வைக்க விரும்புகிறார்.
ஹல்லேலூயா.
உன்னை அழைத்த தேவன் உன்னை வாலாக்காமல் அருமையானவர்களே தலையாக்குகிற தேவன், உன்னை கீழாக்காமல் உன்னை மேலாக்குகிற தேவன். வேதம் சொல்லுகிறது, அருமையான சாப கட்டுகளிலே, வேதனையின் கட்டுகளிலே இருந்த ஒரு மனுஷனை தேவன் கனப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைக்கு ஆதாரமாக நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 1 நாளாகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 9 10 வாசிக்கலாம்.
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான்.
யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான்.
அவன் தாய்
யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும், தன் குடும்பத்திலே எல்லாரை பார்க்கிலும் அவன் கனம் பெற்றவனாயிருந்தான். நீங்கள் யாபேசை பற்றி அந்த பகுதியிலே வாசித்தால், அவன் தாய் அவனை துக்கத்தோடு கூட பெற்றாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் மேலே சாபம் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அவன் பலமுறை, அருமையானவர்களே, ஏன் நான் இந்த பூமியில ஒரு மனுஷனாய் பிறக்க வேண்டும்? ஏன் நான் இந்த துக்கத்தை அனுபவிக்க வேண்டும்? ஏன் இந்த வேதனையை நான் அனுபவிக்க வேண்டும்? ஏன் என் வாழ்நாளெல்லாம் நான் புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு மனுஷனாய் இருக்கிறேனே? எல்லாரும் என்னை வெறுக்கிறார்களே, என்னை யாரும் நேசிக்கவில்லையே. இப்படி உடைந்த உள்ளத்தோடு ஒரு நாள் கர்த்தருடைய ஆலயத்திலே போய் அவன் அழுது ஆண்டவரை நோக்கி முறையிட்டான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவன் முறையிட்டான். ஆண்டவர் அவன் ஜெபத்தை தேவன் கேட்டு அவனை கனப்படுத்தினதாக வேதத்தை நீங்கள் வாசிக்கலாம். ஆண்டவர் ஒரு மனுஷனை அழைத்து அவனை கனப்படுத்துகிறது தேவன். நீங்கள் 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், சங்கீதங்களின் புஸ்தகம் 96ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். கனமும் வாசிக்கலாம்.
மகிமையும் கனமும்
மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறார்.
அவர் சமூகத்தில் இருக்கிறது.
மகிமையும் கனமும் அவர் சமூகத்திலே இருக்கிறது. நான் தேவன் கனப்படுத்தின மனுஷனை ஒரு பெரிய பட்டியலே வேதத்திலிருந்து உங்களுக்கு காண்பிக்க முடியும். அருமையானவர்களே, மோசே ஆண்டவர் அழைத்து அவனை கனப்படுத்தினார். தேசத்தின் நடுவுல, ஜனங்கள் நடுவுல, பட்டணத்தின் நடுவுல ஆண்டவர் அவனை பற்றி கடைசியாய் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். இவனை போல ஒரு தீர்க்கதரிசி எழும்பினதும் இல்லை, எழும்ப போகிறதும் இல்லை. ஆண்டவர் ஒரு மனுஷனை கனப்படுத்தினால் ஆச்சரியமாயிருக்கும். இவ்வளவு மேன்மைகளை ஒரு மனுஷனுக்கு தேவன் கொடுக்கிறாரா? இவ்வளவு ஆசீர்வாதங்களை ஒரு மனுஷனுக்கு தேவன் கொடுக்கிறாரா என்று ஆச்சரியமாயிருக்கும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கனமும் மகிமையும் அவர் சமூகத்திலே இருக்கிறது. கனமும் மகிமையும் அவர் சமூகத்திலே இருக்கிறது. இன்னொரு மனுஷனை நான் உங்களுக்கு அடையாளம் காட்டுகிறேன். யோசுவாவை தேவன் அழைக்கிறார். அவனை வாலிபனாய் இருக்கும் போதே தேவன் தன்னுடைய மகிமையான ஊழியத்துக்கு என்று அழைத்து விடுகிறார். தெரிந்து கொண்டு அவனை தேச பட்டணம் முழுவதும் அவனை தெரியாதவர்களே இல்லை, அவனை ஆண்டவர் கனப்படுத்தினார். வேத புஸ்தகத்திலே ஏராளமான பேரை தேவன் கனப்படுத்தி இருக்கிறார். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு மனுஷனை அழைத்து இஸ்ரவேலுக்கு ராஜாவாக கர்த்தர் மாற்றுகிறார். அருமையானவர்களே, கழுதையை தேடி போன ஒரு மனுஷனை ஆண்டவர் அழைத்து அவனை இஸ்ரவேலின் ராஜாவாக மாற்றுகிறார். அருமையான குழியிலே தள்ளப்பட்டு கொல்லும்படியாய் எத்தனை மணின யோசேப்பை குறித்து நீங்கள் வேதத்திலே வாசித்தால், அவன் வந்து கடந்து வந்த பாதை கடினமாயிருந்தாலும் அவன் சகோதரர்களுக்குள்ளே அவனை கர்த்தர் கனப்படுத்தினார். அவன் சொல்லுகிறான், அந்த வார்த்தை நீங்கள் வாசித்தால் ஆச்சரியமா இருக்கும், நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், கர்த்தரோ எனக்கு நன்மை செய்தார் என்று சொல்லுகிறான். நீங்கள் எனக்கு தீமைதான் செய்தீர்கள். இன்றைக்கு இந்த எகிப்து தேசத்தின் வெகு ஜனங்களை போஷிக்கும்படியாய் அருமையான இந்த எகிப்து தேசத்திலே சுற்றி இருக்கிற எல்லா பட்டணங்களையும் எல்லா கிராமத்தையும் போஷிக்கும்படியாய் கர்த்தர் என்னை இன்றைக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று அவன் சொல்லுகிறான். இந்த கால வேளையில நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், உங்கள் குடும்பத்திலே அருமையானவர்களே, உங்கள் சந்ததியில பெரிய படிப்பொன்றும் படித்தவர்கள் இருக்க மாட்டார்கள். நான் சொல்லுகிறேன், உன்னை ஆண்டவர் உன் குடும்பத்தில உன் பிள்ளைகள் உயர்ந்த இடத்துக்கு வருகிறதை உன் கண்கள் காணும். அருமையான உன்னுடைய சந்ததியில தேவன் அருமையான பெரிய மனிதர்களை தேவன் எழுப்புவார்.
Hallelujah.
அருமையான, நான் சொல்வது உங்களை உற்சாகப்படுத்த சொல்லவில்லை, ஆண்டவர் என் இருதயத்திலே வைத்ததை உங்களுக்கு அப்படியே நான் சொல்லுகிறேன்.
Hallelujah.
அருமையான விஞ்ஞானிகள் தோன்றுவார்கள், உன் சந்ததியிலே விஞ்ஞானிகள் தோன்றுவார்கள், உன் சந்ததியிலே வல்லமையான தேவ மனுஷர்கள் தோன்றுவார்கள், உன் சந்ததியிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை தேசம் திரும்பி பார்க்கிற மனுஷர்களை கர்த்தர் உன் சந்ததியிலே தேவன் எழுப்புவார்.
Hallelujah.
உன்னை அவர் கனப்படுத்த அழைத்திருக்கிறார். ஜாதிகளிலே இருந்து, வம்சங்களிலே இருந்து, கோத்திரங்களிலே இருந்து அருமையான உன்னை வேறு பிரித்து ஆண்டவர் உன்னை கனப்படுத்த அழைத்திருக்கிறார். நீ ஆண்டவருக்காய் பட்ட பாடுகளை ஒன்றையும் அவர் மறக்கவில்லை.
Hallelujah.
தேவனுடைய ஊழியங்களுக்காய் நீ கொடுத்த அருமையான ஒன்றையும் ஆண்டவர் மறக்கவில்லை. ஆண்டவருடைய ஊழியத்திற்காய் அருமையான நீ பட்ட பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கங்கள், அநேக உறவுகள் இந்த இயேசுவை பின்பற்றினதனாலே பிரிந்து போனது. அதையெல்லாம் கர்த்தர் மறக்காதவர், மறக்காதவர். தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறேன், நான் உன்னை கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறேன்.
Hallelujah.
உன் குடும்பத்தை கனப்படுத்துகிற தேவன், உன் ஊழியத்தை நான் கனப்படுத்துகிற தேவன், உன் சபையை நான் கனப்படுத்துகிற தேவன். ஆண்டவர் இன்றைக்கு நீ வெறுமையாயிருக்கலாம், ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். அவன் சொல்லுகிறான், நான் இந்த அருமையான நதியை கடந்து போகும்போது ஒரு கோலும் தடியோடு கூட போனேன், இன்றைக்கு இரண்டு விதமான பரிவாரங்களோடு கூட திரும்பி வந்திருக்கிறேன். கர்த்தர் என்னை கனப்படுத்தி இருக்கிறார், கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். இந்த பிள்ளைகள், நீ காண்கிற இந்த பிள்ளைகள் எல்லாம் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகள்.
Hallelujah.
அருமையானவர்களை என்னை தேவன் கனப்படுத்தி இருக்கிறார். தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை கனப்படுத்த அழைத்திருக்கிறார். ஆண்டவர் உன்னை கனப்படுத்த அழைத்திருக்கிறார்.
Hallelujah.
உன் குடும்பத்தை கனப்படுத்த அழைத்திருக்கிறார். உன் பிள்ளைகளை கனப்படுத்த அழைத்திருக்கிறார். Praise the Lord.
எப்படி கனப்படுத்துகிறார் என்றுதான் அதற்குள்ளே தான் நான் உங்களை அழைத்துக் கொண்டு போக விரும்புகிறேன். ஒரு மனுஷன் எப்படி ஆண்டவர் அவனை கனப்படுத்துகிறார் என்றால், முதலாவது அவனுக்குள்ளே தன்னுடைய ஞானத்தை வைக்கிறார்.
ஹல்லேலூயா.
அதுதான் தேவ ஞானம். Praise the Lord. நமக்கு ஒரு மனுஷன், நமக்கு ஒரு ஞானம் இருக்குது. உலகத்துக்கு ஒரு ஞானம் இருக்குது. அருமையான பிசாசுக்கு கூட ஞானம் இருக்குது. ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் இந்த கால வேளையில உன்னை ஞானமுள்ள மனுஷனாய் கர்த்தர் மாற்றுவார். உனக்குள்ளே ஒரு விசேஷமான ஞானத்தை தேவன் கொடுப்பார். நீங்கள் யூத ஜனங்களுடைய சரித்திரத்தை பார்த்தால் 75% அருமையான பொருட்களை எல்லாம் கண்டுபிடித்தவர் தேவனுடைய பிள்ளைகள். இந்த பல்பாக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும், ஆகாய விமானமா இருக்கட்டும், அருமையான உலகத்திலே நீங்கள் காண்கிற 75% அருமையான தேவனுடைய பிள்ளைகளை தேவனுடைய பிள்ளைகள் கண்டுபிடித்தார்கள். எப்படி கண்டுபிடிக்க முடிந்தது என்றால், அவர்களுக்குள்ளே தேவன் ஞானத்தை தேவன் வைத்திருந்தார்.
ஹல்லேலூயா.
தேவன் ஞானம் உள்ளவர்களாய் தேவன் அவர்களை மாற்றினார். தேவன் ஞானம் உள்ளவர்களாய் தேவன் அவர்களை மாற்றினார். நீங்கள் வேத புஸ்தகத்திலே நீதிமொழியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும்
ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும்
புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும்
புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்.
பாக்கியவான்கள்.
நீங்கள் ஞானத்தை கண்டடைகிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது.
ஹல்லேலூயா.
நீங்கள் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும், எவ்வளவு பெரிய சொத்துக்கள் இருந்தாலும், அருமையான எவ்வளவு பெரிய நிலைமையில் இருந்தாலும், ஞானம் இல்லாமல் இருந்தால் அதை நீங்கள் நிரூபிக்க முடியாது. ஞானம் இல்லாமல் இருந்தால் அதை நீங்கள் அருமையான நீங்கள் அனுபவிக்க முடியாது. வேறொரு மனிதன் அதை கொண்டு போய் விடுவான். கர்த்தர் உன்னை ஞானமுள்ள மனுஷனாய், ஞானத்தை கண்டடைகிறவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தானியேல் வாலிபனாகிய தானியேலுக்குள்ளே கர்த்தர் தன்னுடைய ஞானத்தை அவனுக்குள்ளே வைத்தார்.
ஹல்லேலூயா.
நீங்கள் தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜகுலத்தார்களிலும் துரை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமை உள்ளவர்களுமாகிய சில வாலிபரை கொண்டு வரவும்.
ஆம், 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 ஆம். சகல ஞானத்திலும் இனி உலகம் தேடுகிற மனுஷன் படிச்ச மனுஷனை தேடல, பட்டம் பெற்ற மனுஷனை தேடல, உலகத்துல திறமையானவர்களை தேடுகிறார். ட்ரம்ப் சொல்றாரு, அமெரிக்கா தேசத்துல இனிமேல் வேலைக்கு எடுக்கிற ஆட்களை படிச்ச ஆட்களை எடுக்க கூடாதுங்கிறாரு. அவன் நிறைய இன்டர்வியூ வைக்கணுங்கிறாரு. அவன் ஞானமுள்ள மனுஷனா இருந்தாதான் நம்ம தேசத்துக்குள்ள அவனை அலோவ் பண்ணணுங்கிறாரு. நீ ஐடி அவன் படிச்ச உடனே உடனே உள்ள விடக்கூடாதுங்கிறாரு. அப்ப உலகம் முழுவதும் யாரை தேடுகிறார்கள் என்றால் ஞானமுள்ள மனுஷன். ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, ஆனா இன்னொரு போஸ்ட் கொடுக்குறாங்க. ஐஜியா இருந்து ரிட்டையர்ட் ஆயாச்சு. 60 வயசு 65 வயசு வரையிலும் அவங்களுக்கு இந்த ஹை அத்தாரிட்டிஸ்க்கு 65 வயசு வரையிலும் வச்சுக்கிறாங்க. மற்றவங்களுக்கு எல்லாம் 60 வயசு தான். ஜட்ஜுங்க எல்லாம் 65 வயசு வரை வச்சுக்கிறாங்க. அதுக்கு பிறகும் அவங்கள வச்சுக்கிறாங்க. அரசாங்கம் விட மாட்டேங்குது. ஏன் விட மாட்டேங்குதுன்னா, எல்லா மனுஷனில இல்லாத ஒரு ஞானத்தை அரசாங்கம் பார்க்கிறது.
Hallelujah.
எல்லா மனுஷனிடத்துல இல்லாத ஒரு அறிவை அருமையான அவர்களிடத்துல அரசாங்கம் பார்க்கிறது, மனிதர்கள் பார்க்கிறார்கள். அவர்கள் விசேஷமானவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் நடந்து வரும்போது அவர்கள் எல்லாரும் பார்க்கிறார்கள். நம்மை போல கண்கள் உடையவர்கள் தான், நம்மை போல முகமுடையவர்கள் தான், நம்மை போல காலும் கையும் உடையவர்கள் தான், நம்மை போல உடை உடுத்திருக்கிறவர்கள் தான். ஏன் அவர்களை அருமையான திரும்பி பார்க்கிறார்கள் என்றால் அவர்கள் மனிதர்களுக்குள்ளே விசேஷமானவர்கள், சமுதாயத்திலே விசேஷமானவர்கள்.
Hallelujah.
எப்படி என்றால் கர்த்தர் அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார்.
Amen.
ஆண்டவர், நீங்கள் தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
இந்த 4 வாலிபர்க்கும் தேவன் சகல
இந்த 4 வாலிபர்களுக்கும் தேவன், நல்ல வாசிங்க, அண்டர்லைன் பண்ணிடுங்க. இந்த 4 வாலிபர்களுக்கும் தேவன்
எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும்
சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார்.
கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார்.
பாருங்கய்யா, ஒருத்தர் சொப்பனம் கண்டு அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுகிற ஒரு மனுஷனாய் தானியேலை தேவன் மாற்றுகிறார். ஆண்டவர் உன்னை கனப்படுத்துகிற தேவன்.
ஹல்லேலூயா.
மனுஷன் கனத்தை தேடி போகிறான். மனுஷன் கனத்தை அருமையான தேடி போகிறான். அதற்காக பிரயாசப்படுகிறான், அதற்காக பணம் செலவு பண்ணுகிறான், அதற்காக ஆட்களை தேடுகிறான்.
கர்த்தர் சொல்லுகிறார், நீ எங்கேயும் தேடி போக வேண்டாம், யாரையும் தேடி போக வேண்டாம். நான் உன்னை அழைச்சிருக்கிறேன், உன்னை தெரிஞ்சிருக்கிறேன், இந்த சபையில உன்னை கொண்டு வச்சிருக்கிறேன்.
Hallelujah.
எதுக்காக நான் வச்சிருக்கிறேன்னா உன்னை கனப்படுத்தும்படியாய் வச்சிருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
உன்னை நான் கனப்படுத்தும். ஆண்டவர் சொல்லுகிறார், அருமையான அவருடைய பலத்த கரத்திலே அடங்கியிரு, ஏற்ற காலம் வரும், அப்பொழுது நீ உயர்த்தப்படுவாய்.
Hallelujah.
ஆமென்.
Amen.
உன் கொம்புகள் உயர்த்தப்படும், உன் வாழ்க்கை உயர்த்தப்படும். அதுவரையிலும் நீ கர்த்தருடைய கரத்தில அடங்கி இருக்க வேண்டும். இன்னும் ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். நீதிமொழியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
நீ அதை மேன்மைப்படுத்து,
அது நீ அதை மேன்மைப்படுத்து,
அது உன்னை மேன்மைப்படுத்தும்.
அது உன்னை மேன்மைப்படுத்தும்.
நீ அதை தழுவிக் கொண்டால்
அதை நீ தழுவிக்கொண்டால்
அது உன்னை கனம் பண்ணும்.
அது உன்னை கனம் பண்ணும். நீ அதை தழுவி கொண்டால், ஆண்டவரை தான் நீ எல்லாத்திலையும் நோக்கி பார்க்க வேண்டும். எல்லாவற்றிலும் ஆண்டவரை தான் பார்க்க வேண்டும். அது பரீட்சை ஹாலா இருக்கலாம், படிக்கிற சப்ஜெக்ட மனசுல புரியாத ஒரு சப்ஜெக்டா இருக்கலாம், ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்டா இருக்கலாம். நீ புக்கை திறந்து படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, இதை படிக்க எனக்கு ஞானம் தாரும். ஆண்டவரே, இது என் மெமரியில இருக்க எனக்கு ஆண்டவரே தாரும். ஐயா, பரீட்சை எழுத போறேன்பா, ஆண்டவரே நீ நான் படிச்சதெல்லாம் வரணும்பா, நான் படிக்காத வரக்கூடாதுப்பா. ஜெபம் பண்ணு. ஆண்டவர் அருமையான இந்த 4 பேரும், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இந்த 4 பேரையும் கர்த்தர் ஞானத்தினால நிரப்பினார். தானியேலுக்குள் இருந்த ஞானம் அவர்களுக்குள் இருக்கிற ஞானத்தை காட்டிலும் விசேஷமான ஞானம், விசேஷமாய். அது என்ன ஞானம் என்றால், சொப்பனங்களை, அருமையானவர்களே, அருமை சொப்பனங்களை அவன் அறிந்து அதற்கு விளக்கம் சொல்லுகிற ஒரு ஞானத்தை கர்த்தர் தானியேலுக்கு கொடுத்தார். இரண்டாவது, ஒரு மனுஷனை தேவன் கனப்படுத்த என்ன செய்கிறார் என்பதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். வேதத்திலிருந்தே உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஜாதிகள் நடுவுல, ஜனங்கள் நடுவுல கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உன் குடும்பத்துல, உன் கூட பிறந்தவங்க, உன் சகோதரிக்கு நடுவுல, உன் குடும்பத்தின் நடுவுல, அருமையான உன் சித்தி சித்தப்பா நடுவுல, அருமையான உன் அத்தை மாமாவுக்கு நடுவுல, உன் தாய் தகப்பன் நடுவுல கர்த்தர் உன்னை கனப்படுத்துவார். ஏனென்றால் நீ கர்த்தரை தேடி வந்திருக்கிறாய்.
இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உனக்கு சொல்லுகிறார், உன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். இன்றைக்கு ஒருவேளை அவர்கள் நடுவில் நீ நிந்தையை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஒருவேளை அவர்கள் நடுவில் நீ அவமானத்தின் நடுவில் இருக்கலாம். இன்றைக்கு ஒருவேளை நீங்க நெருக்கத்திலும் பாடுகளிலும் அருமையான மனிதனுடைய வார்த்தைகளினாலே நெருக்கப்பட்டு உடைக்கப்பட்டு ஒரு நிலைமையில் இருக்கலாம். இந்த வாக்குத்தத்தத்தை நீ உலகத்திலே எந்த பகுதியிலிருந்து நீ கேட்டுக்கொண்டிருந்தாலும், வீட்டிலே நீ கேட்டுக்கொண்டிருந்தாலும், உடைந்து போன நிலைமையிலே நீ படுத்திருந்தாலும், கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன் குடும்பத்தின் நடுவுல, உன் உறவுகளின் நடுவுல நான் உன்னை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறேன். அந்த நாட்கள் சீக்கிரமாய் வருகிறது.
ஹல்லேலூயா.
அந்த நாட்கள் அருமையான இந்த மாதத்துல அதற்கான அடையாளங்களை உனக்கு நான் காண்பிப்பேன். நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஒரு மனுஷனை உயர்த்தவும் முடியும், ஒரு மனுஷனை தாழ்த்தவும் முடியும், ஒரு மனுஷனை அருமையான கனப்படுத்தவும் முடியும், ஒரு மனுஷனை கனவீனப்படுத்தவும் முடியும், ஒரு மனுஷனை மகிமையாய் அருமையான மகிமை உள்ள ஒரு மனுஷனாய் மாற்ற முடியும், ஒரு மனுஷனை எல்லாவற்றையும் இழந்த ஒரு மனுஷனாய் மாற்ற முடியும். நான் சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறேன். உன்னை நான் அழைத்திருக்கிறேன், உன்னை நான் தெரிந்திருக்கிறேன், உன்னை நான் அபிஷேகித்திருக்கிறேன், உன்னை நான் ரட்சித்திருக்கிறேன், உனக்குள்ளே என் கிருபையை நான் வைத்திருக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறதை நான் உனக்கு அப்படியே சொல்லுகிறேன். ஜனங்கள் நடுவிலே, உன் ஜனங்கள் நடுவிலே, உன் குடும்பத்தின் நடுவிலே நான் உன்னை கனப்படுத்துவேன். தேசத்திலே உன்னை கனப்படுத்துவேன், சபைக்குள்ளே உன்னை நான் கனப்படுத்துவேன். நான் உன்னை கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
1 நாளாகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்த போது என்ன அதில் எழுதப்பட்டிருக்கிறது? யாபேசை தேவன் கனப்படுத்தினார். மறுபடி கூட வாசிக்கலாம்.
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும்
சகோதரரை பார்க்கிலும்.
கனம் பெற்றவன்.
ஆனால் இதற்கு முன்னே அவன் எப்படி இருந்தான்? அவர்கள் நடுவில் நிந்தை அனுபவித்துக் கொண்டிருந்தான், அவர்கள் நடுவில் வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்தான், அவர்கள் நடுவில் பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தர் அவர்கள் நடுவில் இன்றைக்கும் இஸ்ரவேலிலே யாபேஸ் என்ற ஒரு பட்டணம் அருமையான இன்றைக்கும் இருக்கிறது. கர்த்தர் அவனுடைய பேரை ஆண்டவர் கனப்படுத்தினார். அவர் பேரை தேவன் உயர்த்தினார். அவன் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஜனங்கள் நடுவிலே உயர்த்தப்பட்டான். ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். யோசேப்பை குறித்து நான் மறுபடியும் ஒரு வார்த்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆதியாகம புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கலாம். Praise the Lord.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்,
எனக்கு நீங்கள் தீமை செய்தீர்கள்.
தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே
தேவனோ இப்போது நடந்து வருகிறபடி
வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
நன்மையாக முடிய பண்ணினார். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதம் வாய்க்காது. 1000 10,000 பேர் உன் பக்கத்தில் விழுந்தாலும் நீ அவர்கள் சேதப்படுத்த முடியாது.
ஹல்லேலூயா.
உன்னை அழிக்க ஒருவனாலும் முடியாது. அருமையான உன்னை தகர்க்க ஒருவனாலும் முடியாது. உன்னை உடைக்க ஒருவனாலும் முடியாது. ஏனென்றால் உன் சிரசின் மேலே, உன் குடும்பத்தின் மேலே தேவனுடைய வாக்குத்தத்தம் இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தத்தை உடைச்சாதான் உன்னை உடைக்க முடியும். அந்த வாக்கு தத்தத்தை நசுக்குனாதான் உன்னை நசுக்க முடியும். ஆண்டவர் கனப்படுத்துவேன் என்று நம்மை அழைத்திருக்கிறதுனால, கனப்படுத்துவேன் என்று வாக்கு தத்தத்தை அவர் தந்திருக்கிறபடினால, கனப்படுத்துவேன் என்று அவர் நம்மோடு கூட பேசினபடினால அருமையான தேவன் கனப்படுத்துவார். நீங்க இப்ப சில சமயம் பிள்ளைகளை பார்ப்பீர்கள், அவங்க ஒருவேளை பிளஸ் 2ல ஃபெயிலா இருக்கலாம், ஹையர் ஸ்டடீஸ்ல அவங்க எதிர்பார்த்தது கிடைக்காம இருக்கலாம், எல்லா இடமும் தோல்வியா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் பிள்ளையை கனப்படுத்துவேங்கிறாரு. ஆண்டவர் உன் பிள்ளையை கனப்படுத்துவேங்கிறாரு. யா ஜனங்கள் நடுவிலே, ஜாதிகள் நடுவிலே கனப்படுத்துவேங்கிறாரு.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம்.
அவர் என்ன செய்வார் எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் அவர் செய்வார் எனக்கு நல்லா தெரியும். Praise the Lord. அவர்கள் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கு ஈடாய் தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று எனக்கு தெரியும். அவர்களை தேவன் கனப்படுத்துவார் என்று தெரியும். வெறுமையான பாத்திரம், திருமண வீட்டிலே ஆண்டவர் பாத்திரத்தை கொண்டு வந்து தண்ணீர் ஊற்ற சொல்கிறார். மரியாளிடத்திலே போய் சீஷர்கள் கேட்கிறார்கள். அவர் அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர் என்ன சொல்லுகிறாரோ அப்படி செய்யுங்க. தண்ணி எல்லாம் தண்ணியை ஊற்ற முடியுமாயா பந்தியில, திருமண வீட்டுல? ஒரு காலம் ஊற்ற முடியாது. ஆண்டவர் அதை ஆசீர்வதிக்கிறார். தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது.
ஹல்லேலூயா. ஆமென்.
உன் வெறுமையெல்லாம் திராட்சரசமாய் மாறும். உன் வெறுமையெல்லாம் செழிப்பாய் மாறும். உன் காய்ந்து போன பகுதிகள் எல்லாம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை செழிப்பாய் மாறும். வனாந்திரத்திலே வழிகளையும் வெட்டாந்தரையிலே நீரூற்றுகளையும் கண்மலையிலே இருந்து தண்ணீரையும் உண்டாக்குகிற தேவனாய் நான் இருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
ஆகவே அவன் சொல்றான், நீங்க யோசுவா புத்தகத்தையும் வாசிச்சிருங்க, 6:27 வாசிச்சிருங்க. யோசுவாவை பற்றி கூட நான் உங்களுக்கு முகவுரையாய் பேசும்போது பேசினேன்.
இவ்விதமாக கர்த்தர் யோசுவாவோடு இருந்தார்.
இவ்விதமாக
அவன் கீர்த்தி தேசமெங்கும்
அவன் கீர்த்தி தேசம் எங்கும் பரவிற்று. அவன் கீர்த்தி தேசம் எங்கும் பரவிற்று.
நீ ஒரு சாதாரணமான மனுஷன் அல்ல. எலியாவுடைய ஓட்டம் முடியும் போது அவர்கள் எப்படி அழுதார்கள் தெரியுமா? இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரனுமாய் இருந்தவரே என்று அழுதார்கள். எலிசா சாகும் போதும் அதே வார்த்தை சொல்லிதான் அழுதார்கள், இஸ்ரவேலுக்கு நீ ரதமும் குதிரையுமாய் இருந்தீரே. அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, உன் குடும்பத்திற்கும் உன் பிள்ளைகளுக்கு மாத்திரம் நீ ஆசீர்வாதமா இருக்க கர்த்தர் உன்னை அழைக்கவில்லை. உன் குடும்பம், உன் பிள்ளைங்க, உன் மனைவி, உன் புருஷன், இந்த ரவுண்டில் இருந்து நீ வாழ கர்த்தர் உன்னை அழைக்கவில்லை. ஆண்டவர் அருமையான சபைக்கு உன்னை ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறார். தேசத்திற்கு உன்னை ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறார். சாப கட்டுகளிலும் வியாதியின் கட்டுகளிலும் பிசாசின் கட்டுகளிலும் அருமையான தேவனுடைய கடன் பிரச்சனைகளிலும் போராட்டங்களில் இருக்கிற மனுஷனை விடுதலையாக்கும்படி கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். நீ சாதாரணமான மனுஷன் அல்ல. உன் கால் படுகிற இடம் ஆசீர்வதிக்கப்படும். நீ ஜெபிக்கிற இடம் ஆசீர்வதிக்கப்படும். நீ அருமையான பேசுகிற மனுஷர்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். கர்த்தர் உன் மேலே ஒரு வித்தியாசமான அபிஷேகத்தை ஆண்டவர் வைக்க விரும்புகிறார். ஒரு வித்தியாசமான கிருபையை தேவன் உன் மேல் வைக்க விரும்புகிறார். ஒரு வித்தியாசமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உன் மேலே வைக்க விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உன்னை ஒரு மகிமையான பாத்திரமாய், ஒரு மேன்மையான பாத்திரமாய், எஜமான் கரத்திலே உபயோகப்படுகிற பாத்திரமாய் தேவன் மாற்றும்படி உன்னை அழைத்திருக்கிறார். உன்னை கனப்படுத்துகிற நாள் சீக்கிரமாய் வருகிறது,
ஹல்லேலூயா.
சீக்கிரமாய் வருகிறது.
ஹல்லேலூயா.
மூன்றாவது நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு மனுஷனுக்கு தேவன் வைத்திருக்கிற முதல் கணம் அருமையான தேவன் ஞானத்தை அவனுக்குள்ளே கர்த்தர் வைக்கிறார். இரண்டாவது, ஜனங்கள் நடுவுல, ஜாதிகள் நடுவுல நம்மை கர்த்தர் உயர்த்துகிறார். மூன்றாவது, தேவனுடைய பிள்ளைகளை நித்திய கன மகிமையை கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிறார். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம்.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆம், நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார்.
வெளிப்படுத்தின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீ மரண பரியந்தம்
ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை
இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை
என்று எழுது.
ஆண்டவர் அவனுக்கு ஜெயம் கொள்கிறவனுக்கு ஆண்டவர் என்ன வச்சிருக்கார் தெரியுமா? ஜீவ கிரீடத்தை தேவன் வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார். நித்திய கன மகிமையை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ஆமென்.
தேவனுடைய பிள்ளையை, விழுந்து போன உன்னை அவர் தூக்கி விடுகிறவர்,
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நசுக்கப்பட்ட உன்னை அவர் தூக்கி விடுகிறவர். அப்படியே நாம் ஜெபிக்கலாம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நீ எதற்காய் பாரத்தோடு அழுகையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயோ, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த மாதத்திலே அதை நான் செய்வேன். நீ என் சமூகத்திலே இரவு நேரத்திலே அந்த குறிப்பிட்ட காரியத்துக்காய் நீ அழுதாய், குறிப்பிட்ட காரியத்துக்காய் நீ ஜெபித்தாய். இந்த மாதத்திலே உன் ஜெபத்திற்கு நான் பதிலை காண்பிக்கிற தேவனாய் இருக்கிறேன். ராக்கா சந்தா ராக்கா பவுனி லக்கா துரா பாக்கா பா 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 பா. ஓ, ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை அநேகர் மேல் கர்த்தர் வைக்கிறதை பார்க்கிறேன். என் தரிசனத்திலே பார்க்கிறேன். தேவனுடைய கரம் சிலர் மேல் விசேஷமாயிருக்கிறது. தேவனுடைய ஆவியானவர் சிலர் மேல் விசேஷமாயிருக்கிறார். சிலர் மேலே தேவ ஞானம் சொப்பனங்களை அருமையான விளக்கி சொல்லுகிற அளவுக்கு அவர்கள் மேலே தேவனுடைய அபிஷேகம் இருக்கிறது, தேவனுடைய கிருபை இருக்கிறது, தேவனுடைய வல்லமை இருக்கிறது. ஓ, ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வாதமாய் மாற்றுவார், மாற்றுவார். நீ மரித்தாலும் அருமையான பல வருஷங்களாய் இந்த பூமியில அருமையான பேசப்படுகிற ஒரு மனிதனாயிருப்பாய். நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான காலவேளை நீர் பேசின எல்லா வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நான் கனப்படுத்துகிற தேவனாய் உனக்குள்ளே இருக்கிறேன். நான் உன்னை கனப்படுத்த தெரிந்திருக்கிறேன். நான் உன்னை கனப்படுத்த அழைத்திருக்கிறேன். நீ கனப்படுத்தப்படுவாய் என்ற வாக்குத்தத்தத்தை இந்த 9வது மாதத்தின் முதல் தேதியிலே நீர் எங்களுக்கு தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தை நிறைவேறுவதாக. இந்த வார்த்தை ஆண்டவரே நிறைவேற்றுகிற தேவனாய் நீர் இருக்கிறீர். அதற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வந்த ஒவ்வொரு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்தாவியான அந்யோன்ய ஐக்கியமும் இந்த காலவேளை ஆராதனையில வந்த ஒவ்வொருவரோடும் விசேஷ விதமாயிருப்பதாக.